அன்பான பிகாக் டிவி நேர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் நாகராஜம்பாலிவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராட்சி பலங்களை பார்க்க இருக்கின்றோம் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆனி மாதம் முப்பதாம் தேதி முதல் ஆடி மாதம் நாலாம் தேதி வரை இனி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கலாம் மேசராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளின்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே சொல்ல வேண்டியதாக இருக்குது சொல்ல வேண்டியதாக வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்குற இடங்களில் இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் மிகவும் மகிழ்ச்சியான நல்லதாகவே வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் ஆதாயகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும் மற்றும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேல் மற்றும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வர வேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேரும் வாரம் இது இதுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் கூட இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது குடும்பத்துடன் கோயில் குளம்னு சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்கள் சந்திராச்சம நாட்கள் ஆகும் பதினாலாம் தேதி பணம் வரும் நாளாகும் ரிஷபராசி நேர்களுக்கு இந்த வார கிரக படி கொண்டு பார்க்கும்போது சிறப்பான வாரம் என்றே தான் சொல்ல இடமிருக்கிறது அதாவது ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேர்வதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே சுபச்செலவுகள் சற்று கூடுதல்களாக ஆகுவதற்கும் இருக்கிறது மேலும் ரொம்ப நாட்களாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவே நடந்தேறுவதற்கும் செய்தொழில் வியாபாரம் நன்றாகவே நடந்து வருமானம் கூடுதலாக வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபதாம் தேதி சந்திராட்சம நாளாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது பதினாலு பதினைந்து பதினாறு மூன்று நாட்கள் பண வரும் நாட்களாகும் மிதனராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது பழைய பிரச்சனைகள் சிக்கல்கள் எதுவுமே சூரியனை கண்ட பணி போல் விலகி ஓடுவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் தொட்ட காரியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் சென்று வருவதற்கும் குடும்பத்துடன் சென்று சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் இருக்கிறது மேலும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிந்து மகிழ்ச்சியை தரக்கூடும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும் கடகராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலாபடங்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரம் தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது தொட்டது துளங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நின்னாலே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த வாரம் தேடி வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும் மேலும் இந்த வாரம் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் அரசாங்க விஷயங்கள் மட்டும் சற்று தாமதமாக நடந்து தான் வாய்ப்பு காணப்படுகிறது இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்தேறும் வாய்ப்பு இருக்கிறது பதினாலாம் தேதி இருபதாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிறுவனங்களை கொண்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது இருக்கும் இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீ நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் வேலையில் உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியாகவும் தான் நடந்து முடியதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து பத்துன்னு ஏதாவது கொஞ்சு உண்டாவது தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பதினாலு பதினைந்து பதினாறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் தண்ணீராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை படிப்பாடி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்படும் வரும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியானத்தை வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெட்டியடைவதற்கும் நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சின்னு ஏதாவது ஒன்று நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனும் அவசர அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது கடல் கடந்த பிரயாணம் ஒன்று ஏற்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் பல வகையிலே நன்மைகள் வந்து சேரும் வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது பதினேழு பதினெட்டு பத்தொம்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சுமாரான வாரமாகத்தான் தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க அதாவது எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் மெதுவாக ஆமை வேகத்தில் தான் போகுதுங்க ஒரே மந்தமாகவும் குழப்பமாகவும் சோம்பேறித்தனமாகவும் தான் இந்த வாரம் போகும் போல தெரியுதுங்க மேலும் எதை தொட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேரத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் உடல்நலத்திலே கூட ஏதாச்சும் சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்படுவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் கட்டுப்பாடாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது மேலும் நீண்ட தூர பிரயாணம் போக வேண்டியது இருந்தால் ஒரு வாரம் முடிந்தால் தள்ளி போடுவது சால சிறந்ததாகிறது வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பிருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் மந்தம் மந்தந்தானுங்க வர வேண்டியது தாமதமாகும் இருபதாம் தேதி பணம் வரும் ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்ங்கிறதுலே எல்லவும் சந்தேகம் இல்லைங்க அதாவது எதிர்பார்க்கறது எதுவானாக இருந்தாலும் உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு உஷார் தேவை மற்றபடி இதர விஷயங்கள் எல்லாமே சாதகம்தான் பணம் அடுத்த வாரம்தான் தனுசுராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எந்த விதமான பிரச்சனைகளுக்கோ சிக்கல்களுக்கோ இடமில்லைன்னு தான் சொல்ல இடம் இருக்கிறது முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பாதி அளவு வெற்றி கிடைக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி சூடுவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேர்ந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தருவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் பாதியாவது தேடி வந்து சேரு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசியல் அரசாங்கம் இரண்டிலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எல்லாமே நன்மை பயக்கத்தான் வாய்ப்பு இருக்கிறது பொதுவாக நல்ல வாரம் இது என்று கூட சொல்லலாம் பதினாலாம் தேதி பணம் நாள் மகர ராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளின்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் எல்லவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட தேடி வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் சொந்தமாக ஆரம்பிக்கதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டும் மேலும் இந்த வாரத்தில் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் குடும்பத்துடன் வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது பதினாலு பதினைந்து பதினாறு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் கும்பராசி நேர்களுக்கு இந்த வார இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லை தான் சொல்ல வேண்டியதாக அதாவது முயற்சிகளிலே முன்னேற்றம் காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்காததற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பிருக்கிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்னேதான் சொல்ல வேண்டியதாகிறது இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எல்லாமே சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடியும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது பதினாலாம் தேதி சந்தராசிரம நாளாகும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் சிரமத்தின் பேரில் தான் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே பாதியளவு வெற்றி வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் ஒரு சிலர் அவசர பயணமாக அயல்நாட்டுக்கு செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் உங்களது நீண்ட நாளே முயற்சி ஒன்றத்துக்கு இந்த வாரத்திலே பாதியளவு நல்ல பலன் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள் பிரச்சனைகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்கென்னாலும் அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியாகுமே நடந்து முடிவதற்கும் இருக்கிறது இந்த வாரத்தில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கத்தான் செய்யும் பதினாலு பதினைந்து பதினாறு மூன்று நாட்கள் சந்திராட்சம நாட்கள் சந்திராட்சம தினங்களாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது இருபதாம் தேதி பண மறுநாளாகும் இத்துடன் இந்த வார ராட்சி பலங்களை பிடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புளியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்